பாஜக மகளிர் அமைப்பை சேர்ந்த வானதி ஸ்ரீனிவாசன், நடிகை குஷ்பு, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் தமிழகத்தில் மட்டும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் இவர்கள் வடமாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை என தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் சார்பில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத் கலந்து கொண்டு முகாமை துவக்கி வைத்தார். சென்னை பெரம்பூரில் ஒரு தனியார் பள்ளியில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஹசீனா சையத் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் சார்பில் மருத்துவ முகாம் நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவி ஜுனேசா பர்வீன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த மருத்துவ முகாமில் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத் கலந்து கொண்டு முகாமை ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், கண் பரிசோதனை மற்றும் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்டு அவர்களுக்கு ஊட்டச்சத்தான டானிக், மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து ஹசீனா சையத் அவர்கள் தங்கள் பிறந்த நாளை முன்னிட்டு குழந்தைகளோடு கேக் வெட்டி அனைவரும் பகிர்ந்து கொண்டாடினர். இதன் ஒரு பகுதியாக குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் மகிளா காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் சந்தித்து பேசிய தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் மாநில தலைவர் ஹசீனா சையத், பாஜக மகளிர் அமைப்பை சேர்ந்த வானதி ஸ்ரீனிவாசன், நடிகை குஷ்பு, தமிழிசை சவுந்தரராஜன் உள்ளிட்டோர் தமிழகத்தில் மட்டும் பாலியல் வன்கொடுமை பற்றி கேள்வி எழுப்பும் இவர்கள் வடமாநிலத்தில் ஏன் கேள்வி எழுப்பவில்லை எனவும், காங்கிரஸ் கட்சியின் கொள்கை மக்களோடு இருப்பது, மக்களுக்கு பணியாற்றுவது, அதேபோன்று காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பாரத் ஜோடோ யாத்திரை மூலம் மக்களோடு பயணித்தார். ஆனால் பாஜக அரசியல் நோக்கம் எப்படி இருக்கிறது என்றால் மக்களை திசை திருப்புவது எப்படி, வகுப்புவாத அரசியல் செய்வது எப்படி, மதவாத அரசியல் செய்வது எப்படி என்கின்ற வகையில் அவர்களது நோக்கமாகவே இருக்கின்றது. தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி வைத்து பத்தாயிரம் ரூபாய், குறிப்பாக பெண்களுக்கு அவர்களது வங்கிக் கணக்கில் பத்தாயிரம் ரூபாய் செலுத்துகிறார்கள். இதுவரை எங்கும் நடக்காத சம்பவம் தேர்தல் நடக்கும் போதே பத்தாயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை என வழங்கும் சம்பவம் நடைபெற்றதாகவும், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு எனும் நிலை இருக்கும்போது பாஜகவினர் மக்களை புறக்கணித்துவிட்டு தேர்தல் ஆணையம், ஐடி மற்றும் சிபிஐ இடம் கூட்டணி வைத்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் என்பது நிதர்சனமான உண்மை எனவும்.
பிஜேபி நாற்பது இடத்துல காங்கிரஸ். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வரும். இதுக்கான ஸ்ட்ராட்டஜி என்ன, என்ன மாதிரியான முன் நடவடிக்கை எடுக்கணும், எஸ்ஐஆர் பயன்பாடு நிறைய இடத்துல அந்த தவறான முறையில பயன்படுத்துறதா சொல்றாங்க. ஆனா இது காங்கிரஸ் கட்சி காலத்துல இருந்து இது வந்து இப்போ பிஜேபி இதை டேக் ஓவர் பண்ணதுல இருந்து கரெக்டா நடக்கும்னு சொல்லி நீங்களே குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதாவது வந்து பாஜகவின் அரசியல் நோக்கம் எப்படி இருக்கிறது என்றால் மக்களை திசை திருப்புவது எப்படி, வகுப்புவாத அரசியல் செய்வது எப்படி, மதவாத அரசியல் செய்வது எப்படி என்பதே அவர்களுடைய நோக்கமாக இருக்கு இருந்து கொண்டிருக்கிறது. நான் சற்று முன் குறிப்பிட்ட மாதிரி காங்கிரஸ் கட்சியின் நோக்கம் மக்களிடையே செல்வது, மக்களுக்கு தொண்டாற்றுவது, மக்களுடன் மக்களாக இருந்து பாரத் ஜோடோ யாத்ரா போன்ற யாத்திரையை எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்கள் மேற்கொண்டார். ஆனால் பீகாரில் என்ன நடந்தது? நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டுதான் இருந்தீர்கள். Election is in move. Election நடந்து கொண்டிருக்கும் போது பாஜகவோட இந்திய தேர்தல் ஆணையம் கூட்டணி அமைத்து எலெக்ஷன் நடந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் பணம் பெண்களுக்கு, முக்கியமாக பெண் வாக்காளர்களுக்கு அவர்கள் அக்கவுண்ட்லேயே செலுத்துகிறார்கள். இது எங்கன்னா இதுக்கு முன்னாடி நடந்து நீங்க பாத்திருக்கீங்களா? Election code of conduct in force இருக்கும் போது பெண்களுக்கான ஊக்கத்தொகை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்தாயிரம் ரூபாய் பல இன்ஸ்டால்மெண்ட்ல எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கும் போதே அது நடந்து கொண்டிருக்கிறது, நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஆனால் பாஜகவை பொறுத்த மட்டும் அவர்கள் மக்களை நிராகரித்து விட்டு அவர்கள் எலெக்ஷன் கமிஷனுடனும் ஐடி உடனும் சிபிஐ உடனும் அவர்கள் கூட்டணி அமைத்து நம்மை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அதுதான் நிதர்சன உண்மை. எங்களுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பலதரம் தேவையான ஆதாரங்களோடு குறிப்பிட்டு விட்டார். ஓட்சோரி, அதாவது வந்து வாக்கு திருப்பு திருட்டு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது, எஸ்ஐஆர் போன்ற விஷயங்கள் நடைமுறைக்கு சாத்தியமானது அல்ல என்று அவர் பல முறை வந்து குற்றச்சாட்டை வைத்து விட்டார். இதற்கு தேர்தல் ஆணையம் ஏதேனும் பதில் சொல்கிறதா என்றால் இல்லை. அவர்கள் கிட்ட எதுக்குமே பதில் கிடையாது. நீங்க எஸ்ஐஆர் பத்தி கேட்டாலும் பதில் கிடையாது, நீங்க ஓட்சோரி பத்தி கேட்டாலும் பதில் பதில் கிடையாது, பூத் கேப்சரிங் பத்தி கேட்டாலும் பதில் கிடையாது. இந்த நாட்டின் தேர்தல் ஆணையம் ஜனநாயக ரீதியாக என்று செயல்படுகிறதோ அன்றே நம் நாட்டில் ஜனநாயகம் தழைக்கும் என்பதுதான் உண்மை. ஆனால் வெட்கக்கேடான விஷயம், நம் நாட்டில் ஜனநாயகம் என்கிற ஒரு விஷயத்தை பாஜக கேள்விக்குறியாக்கி கொண்டு பார்த்து கொண்டிருக்கிறது. எப்பெல்லாம் உலகில், எப்பெல்லாம் இந்தியாவில் எப்போதெல்லாம் தேர்தல் நடக்கிறதோ அங்கு கண்டிப்பாக ஒரு குண்டுவெடிப்பு ஏற்படும், அங்கு கண்டிப்பாக ஒரு பிரச்சனை ஏற்படும். முக்கியமாக தலைநகரம் போன்ற இடங்களில் அது கண்டிப்பாக பிரச்சனை ஏற்படும். எப்பெல்லாம் பாராளுமன்றம் நடக்கின்றதோ அப்பெல்லாம் வேற விஷயத்துல வந்து அவர்கள் நம்மை திசை திருப்பி கொண்டிருப்பார்கள். இந்த நாட்டின் பாரத பிரதமர் நம் அனைவருக்கும் பிரதமர், உங்கள் பிரதமர், எங்கள் பிரதமர், என் பிரதமர், இவர் பிரதமர், நமது பிரதமர் அவர்கள் மாண்புமிகு பாரத பிரதமர் தன் மாண்பை எல்லாம் இழந்துவிட்டு தேர்தல் அரசியல் என்று வரும்போது தன்னுடைய அபிஷியல் பொசிஷன், அதாவது வந்து அவர் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாரத பிரதமர் என்கிற தன்னுடைய அபிஷியல் பொசிஷனை அவர் விடுத்துவிட்டு அவர் அரசியல் பேசுவார்.
பீகாரில் சென்று பேசுவார், உத்தரப்பிரதேசத்தில் சென்று பேசுவார். என்ன பேசுவார்? இஸ்லாமியர்கள் அதிகப்படியாக குழந்தை பெற்றுக் கொள்கிறார் என்று பேசுவார். இந்த நாட்டில் எதுவும் தடையா? இந்துக்கள் இத்தனை குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டும், கிறிஸ்தவர்கள் இத்தனை குழந்தைக்கு பெற்றுக் கொள்ள வேண்டும், இல்ல இஸ்லாமியர்கள் இத்தனை குழந்தை பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று இந்த நாட்டின் சிறுபான்மையினரையும் பட்டியலினத்தவரையும் அடித்து ஒடுக்குவதே இந்த பாஜக அரசின் முக்கிய குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. இங்கு இவர்களுக்கு சிறுபான்மையினர் மக்கள் தேவையில்லை, இங்கு இஸ்லாமியர்கள் இவர்களுக்கு எதிர். ஆனால் அரபு நாட்டிற்கு சென்றால் ஷேக்குகளுடன் கை குலுக்கி கட்டி தழுவுகிறார் நமது பாரத பிரதமர். இது என்ன அரசியல்? அவருக்கு எங்கன்னா வருமானம் இருக்கு அப்படின்னா அங்க இஸ்லாமியர்கள் ஓகே, ஆடு பகை ஆனால் குட்டி உறவு. நம்ம நாட்டு இஸ்லாமியர்கள் ஏன்னா அவருக்கு ஓட்டு போடுவதே இல்லை என்பது அவருடைய நம்பிக்கை. நம்ம நாட்டுக்கு இஸ்லாமியர்கள் என்று வந்தால் நம்மை வெறுக்கிறார், எதிர்க்கிறார், நம்மை தவிர்க்கிறார். புல்டோசர் கொண்டு அவர் வீட்டுகளை நொறுக்குகிறார். இதெல்லாம் பாஜக பண்ணுது. பீகார்ல பண்ணுச்சு, இதேதான் குஜராத்ல பண்ணாங்க. டெல்லி அரசியல் நடக்கும்போது டெல்லி அரசியல்ல பண்றாங்க. அவர்களுக்கு நமது நாடு அகண்ட பாரதம் கிடையாது. அவர்களுக்கு ஹிந்து, ஹிந்துத்வா, ஹிந்துஸ்தான் அப்படிங்கிறது ஹிந்து ராஷ்டிரிய, ஹிந்து ராஷ்டிரிய என்பதுதான் அவர்களுடைய கொள்கை. ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் நூறாண்டு காலம் ஆர் எஸ் எஸ் கொண்டாட்டம் அவர்கள் ஆர் எஸ் எஸ் நிறுவி அவர்கள் நிகழ்த்தி விட்டார்கள். ஆனா இதுவரைக்கும் ஆர் எஸ் எஸ் தலைமையகத்தில் இந்தியா சுதந்திரம் பெற்ற பிறகு ஒரு நாளாவது இந்திய தேசிய சுதந்திர கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது என்றால் இல்லை. இதுதான் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம், அவர்களின் கொள்கை. ஹிந்துத்துவா, ஹிந்து ராஷ்டிரிய என்பதுதான் அவர்கள் கொள்கை. இந்த நாட்டின் செக்யுலரிசம் பத்தியும் இந்த நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமை பற்றியும் அவர்களுக்கு கவலை இல்லை. அதுக்காக தான் அவர்கள் எஸ்ஐஆர் கொண்டு வந்துள்ளார்கள். எங்கெல்லாம் ஓட்டுல வந்து எப்படியெல்லாம் அவங்களுக்கு சிறுபான்மையினர்கள் சாதகமாக இருக்க மாட்டார்களோ அவர்களுடைய பெயர்களை அகற்றுவது. பூத்தை வந்து அவங்க நல்லா ஸ்டடி பண்றாங்க. ஆர் எஸ் எஸ்ல இருக்கக்கூடிய இந்த சிப்பாய்களை வந்து நல்லா ட்ரெயின் பண்ணிருக்காங்க. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ப்ராப்பரான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ப்ராப்பரான மேத்ஸ் யூஸ் பண்றாங்க. எந்த வாக்குகள் அவர்களுக்கு ரொம்ப மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. எந்த வாக்குகள் அவர்களுக்கு சாதகமாக இல்லையோ அதை எடுத்துடுறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலேயே முக்கியமா திருப்பூர், கோயம்புத்தூர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா பீகார்ல இருந்து யூபில இருந்து நிறைய பேர் வேலை செய்யறாங்க. அவங்களெல்லாம் வாக்காளர்களா சேர்த்துக்கிறாங்க. ஜீரோ நம்பர் இருக்கிற வீட்டுல நானூத்தி இருபதுக்கு மேல ஓட்டு இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியம்? இதெல்லாம் தேர்தல் ஆணையத்திடம் கேட்டால் பதில் இல்லை. ஆனால் இது போன்ற விஷயம் தமிழகத்தில் ஊடுருவாமல் இருப்பதற்கு நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மக்களும் கவனமாக இருக்க வேண்டும். கட்சியை சார்ந்த இயக்க சகோதரர்களும் கவனமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய அன்பு தலைவர் ராகுல் காந்திஜி அவர்களின் கட்டளை. அந்த கட்டளை ஏற்று நாங்கள் அனைவரும் செயல்பட்டுக் கொண்டுள்ளோம்.
தமிழ்நாடு மாநில காங்கிரஸ் தலைவர் பார்த்தீங்கன்னா நிறைய பாலியல் வன்கொடுமை தான் நடந்துட்டு தமிழ்நாடு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையை சார்ந்த காவலர்கள் ஈடுபடுறாங்க, புரியுதுங்களா? இது வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு இல்லைன்ற ஒரு பிரச்சனை வரும். நீங்க கூட்டணிக்கு திமுக கூட்டணியில தான் நீங்க.
அந்த மாதிரி இருக்கும்போது
எந்த கூட்டணியில் எங்கு இருந்தாலும் வெஸ்ட் பெங்காலில் இது போல் ஒரு விஷயம் நடக்கும் போது அங்க இருக்கக்கூடிய மகிழா காங்கிரஸ் அதை எதிர்த்து போராடியது. தமிழ்நாட்டிலும் இப்போது நடந்த பாலியல் வன்கொடுமை, முக்கியமாக கோயம்புத்தூரில் நடந்த பாலியல் வன்கொடுமைக்கு நாங்கள் மாவட்ட அளவில் போராடியுள்ளோம். பெண்களின் பாதுகாப்பு தான் எங்களுடைய கடமை. நாங்கள் கூட்டணியில் தான் இருக்கின்றோம், நாங்கள் கூட்டணியை ஆதரிக்கின்றோம். ஆனாலும் பெண்களுக்கு ஒரு வன்கொடுமை என்று ஏற்படும் போது நாங்கள் தான் அங்கு களத்தில் இருந்து முதல் ஆளாக போராடி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய ஆல் இண்டியா இன்சார்ஜ் கிரீஷ் அவர்கள் அதை எதிர்த்து அவர் கூறியிருக்கிறார். தன்னுடைய ட்விட்டர் வலைதளத்திலே அவர் பதிவிட்டார், பெண்களுக்கு எதிரான இந்த வன்கொடுமை நாங்கள் தடுக்கிறோம் என்று. மகளிர் காங்கிரசின் முக்கியமாக எந்த கட்சியாக வேண்டாம் வேண்டுமென்றாலும் இருக்கட்டும், மகளிரின் முக்கியமான பொறுப்பு, ஒரு இயக்கத்தின் முக்கியமான பொறுப்பு பெண்களின் பாதுகாப்பு. அதையெல்லாம் வானதி ஸ்ரீனிவாசனிடமும் நீங்கள் கேட்க வேண்டும். பாஜகவின் அகில இந்திய மகளிர் மோர்ச்சாவின் தேசிய தலைவியாக இருக்கின்றார். நான் மாநில தலைவி, இவர் மாவட்ட தலைவர், அவர் மாவட்ட தலைவி, இவங்க மாநில நிர்வாகி. அவங்க அப்படி இல்ல, தேசிய தலைவியா இருக்காங்க. தமிழ்நாட்டுல வன்கொடுமை நடந்தா அந்த அம்மா போராடுது. மணிப்பூர்ல வன்மடு வன்கொடுமை நடக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பெண்கள் தூளிருத்த போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? நடு ரோட்ல கட்ட வைத்த பெண்கள் மீது பாலியல் வன்கொடுமை நடந்து கொண்டிருக்கும் போது என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? வானதி ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், குஷ்பு ஆகட்டும், தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், தமிழ்நாட்டில் நீங்கள் நியாயம் கேட்கிறீர்கள் என்றால் நாங்கள் அதை வரவேற்கின்றோம். வட மாநிலங்கள் நடக்கும் போது ஏன் நீங்கள் மௌனியாக இருக்கின்றீர்கள்? அப்போது நீங்கள் பெண்கள் அல்லவா? அப்போது நீங்கள் பெண்கள் இயக்கத்தை சார்ந்தவர்கள் அல்லவா? இங்கு திமுக காங்கிரஸ் கூட்டணி நடக்கிறது என்றால், ஒரு பிரச்சனை என்றால் நீங்கள் வருகிறீர்கள், அதை நாங்கள் வரவேற்கின்றோம். அது போலவே வட மாநிலங்களிலும் இது போன்ற பிரச்சனை ஏற்படும் போது நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். என்றாவது விலைவாசிக்கு எதிராக குரல் கொடுத்துள்ளீர்களா? என்றாவது கேஸ் சிலிண்டருக்கு எதிராக நீங்க விலைவாசி ஆஹ் விஷயத்தை பத்தி தான் உங்களுக்கு அம்னிஷியா, மத்ததை பத்தி எல்லாம் நீங்க மறந்து விடுகிறீர்கள். அந்த பர்டிகுலர் விஷயத்துக்கு பத்தி மட்டும் உங்களுக்கு போபியா. தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்தா அது உங்களுக்கு போபியா, வட மாநிலத்துல நடந்தா அது உங்களுக்கு அம்னிஷியா. அது மாதிரியான ஒரு செயல்பாடுகளை தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் வன்மையாக கண்டிக்கின்றது.
மேடம், இப்போ திமுக கூட கூட்டணி வைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா காங்கிரஸ்?
கூட்டணி பத்தி எங்களுடைய அகில இந்திய தலைமை தாங்க முடிவு பண்ணும். கூட்டணி பத்தி பேசக்கூடிய இடத்தில் நாங்கள் இங்கு இல்லை. இன்று முக்கியமான பேச்சுவார்த்தை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் நடக்கவிருக்கின்றது. நீங்கள் அது குறித்து எங்களுடைய தலைமையிடம்தான் கேட்க வேண்டும்.